இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் துணி துவைச்ச கரை, அதெல்லாம் நம்ம குளிக்கிற ஷாம்பு, சோப்பு அந்த கரைகள்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் திட்டு திட்ட ரொம்ப அசிங்கமாக அழுக்கா தெரிஞ்சது. இதுக்கு என்ன சொல்யூஷன், நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அது போகலை. அதுக்கு என்ன சொல்யூஷன் யூடியூப்பில் வீடியோ தேடி பார்க்கும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். கல்லுப்பு, ஈனோ, அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறமா வாஷிங் பவுட்ரு, அப்புறம் பாத்திரம் விளக்கக்கூடிய விம் லிக்விடு, பிரில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விடு ஊற்றி க்ளீன் பண்ணால் நல்லா க்ளீன் ஆகுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஒரு கை கல்லுப்பு, 2 ஈனோ பாக்கெட்டு, ஒரு எலுமிச்சம்பழம், பிரில் லிக்விட் இருந்தது, பிரில் லிக்விட் 2 ஸ்பூனு, அப்புறம் வந்து வாஷிங் பவுடர் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலக்கிட்டு நல்லா எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா விதையோட புளிஞ்சு விட சொன்னாங்க. அதுவும் புளிஞ்சு விட்டாச்சு. சரி பண்ணி தான் பார்க்கலாமே, முயற்சி பண்ணி பார்ப்போம், கரை போனால் நல்லது தானே அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தது. அது 2 ஸ்பூன் தான் ஊற்றணும்னு போட்டிருந்தாங்க. அதனால் 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. ரொம்ப நாளாக கரை அப்படியே இருந்துச்சு. நம்ம என்ன தான் சோப் ஆயில் போட்டு மற்ற ஃப்ளோர் கிளீனர் அது எது போட்டு க்ளீன் பண்ணாலுமே அது போகலை. பெரும்பாலான வீடுகளில் பாத்ரூம் அந்த மாதிரி தான் கரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே ஒரு கவர் எடுத்து கையில் மாட்டிக்கிட்டு பாத்திரம் விளக்குற நார் இருக்கு இல்லையா, ஸ்டீல் நார், அந்த நார் எடுத்து வச்சுட்டு தேய்க்க ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு கரை நல்லாவே போகுது. எவ்வளோ அழுத்தி தேய்க்க முடியுமோ, எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி தேய்க்க முடியுமோ அவ்வளோ. அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கரையாக இருக்குன்ட்டு. இதை அழுத்தி தேய்ச்சி அந்த கரை உள்ள இடத்துல நல்லா அந்த சோப்பாயிலாம் போட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த லிக்விடெல்லாம் போட்டு தேய்ச்சி பார்த்ததே நல்லா அழுக்கு போகுது. உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் எப்படி க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. பார்த்தா பல நாளாக கழுவாத மாதிரியே இருக்கும். ஆனால் வீக்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணுறது தான். அப்படி க்ளீன் பண்ணியுமே அந்த துணி அலசுற கரைகள் எல்லாமே சேர்ந்துருது. ஓரளவுக்கு ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வாஷிங் மிஷினுக்கு இருக்கிற அந்த ஓஷை எடுத்து தேய்ச்ச இடத்துல தண்ணி அடித்து தேய்ச்சதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டேன். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கரை போயிடுச்சு, ஓரளவுக்கு போயிருக்குது. இன்னும் கொஞ்சம் ரெகுலராக தேய்ச்சிட்டே இருந்தால் எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கரை இருந்துச்சுன்னா இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லா அழுக்கு போகுது ஓரளவுக்கு நல்லா. மற்ற ஃப்ளோர் கிளீனர் அந்த மாதிரி வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நல்லா க்ளீனாக.